ஆ போங்க, வரேன். ஏண்டி நந்தினி இப்படி பண்ற? அவங்கள பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? எனக்கே மனசு இறங்கி போகுது. உனக்கு என்ன அப்படி வந்துச்சு? அதுங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தது உனக்கு தெரியாதா? உன்னை விடவே அந்த சுசீலாவும் பிள்ளைகளும் வசதியா வாழ்ந்ததுகடி. உங்க அண்ணன் எப்படி எப்படியோ வச்சிருந்தான், எல்லாம் தெரியும் தானே. பின்ன ஏன் நந்தினி இப்படி பண்ற? ஏன் இந்த வீட்டில் ஒரு ரூமை கொடுத்தா நீ குறைஞ்சா போயிருவ? ஏண்டி 10 ரூமு கிட்ட இருக்கு, எல்லாம் வெறுமனை தான் இருக்கு. அதுல ஒன்று கொடுக்க கூடாது, அதுங்க பாட்டுக்கு தங்கிக்குங்கல்லடி. அங்க போய் அந்த கொசு கடியிலையும் மாடு வேற கொட்டகை பக்கத்துல இருக்குது. அந்த மாட்டு கொசெல்லாம் பாவம் இல்லை பிள்ளைய, எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஏன் நந்தினி இப்படி பண்ற? மா, முத சொன்னதுதான் இப்பவும் நான் சொல்றேன். நீ வேணும்னா அந்த வீட்ல போய் படுத்துக்கோ, உன் ரூம வேணா கூட அவங்களுக்கு, பரவாயில்லையா? அப்படி வேணா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோ. நீ அந்த வீட்ல போய் தங்கிக்கிட்டு அவங்கள ஓ ரூம கொடுத்துரு, ஓ ரூம்ல தங்கிக்கட்டும். எப்படி வசதி? நீ போறியா? சொல்லுமா. ஏண்டி நந்தினி, இந்த வயசான காலத்துல நானும் அப்பாவும் அந்த வீட்டுக்குள்ள போய் இருக்க முடியுமா சொல்லு? அந்த வீட்டுக்குள்ள நாங்க எப்படி இருப்போம் சொல்லுடி? இவ்வளோ நாள் ஏசி ரூம்ல இருந்துட்டு அந்த வீட்டில் போய் இருங்கங்கிற, எப்படி நாங்க இருக்க முடியும்? இருக்க முடியாதுல்ல. அப்ப வாய் மூடிட்டு போ, அவங்க அங்கேயே இருக்கட்டும். எனக்கு இந்த வீட்டுக்குள்ள விடலாம் மனசு வரல. ஏன்னா அவங்க கொஞ்சம் நெஞ்ச பாடாம படுத்துனாங்க. நீ வேணா எல்லாத்தையும் மறந்துட்டு நீ பாட்டுக்கு இருக்கலாம், ஆனா நான் அப்படி இருக்க முடியாது, சரியா? இங்க பாரு, உன் பேத்திகளுக்கும் உன் மருமகளுக்கு சாப்பாடு இங்க கிடையாது, அதையும் சொல்லிட்டேன். அவங்க தான் தனியா சமைச்சு சாப்பிடணும். வேணும்னா தேவையான பொருள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தந்துடுறேன், அதை வச்சு அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிறட்டும். என்ன நந்தினி, நம்ம வீட்டில் ஒரு 10 பேர் வேலை பார்க்குறவங்களோட சேர்த்து சமைக்கிறோம். சமையலுக்கு ஒரு ஆள் வச்சிருக்க, அவங்க 3 பேருக்கு எப்படி ஒரு 10 கிலோ அரிசியா போட போற? நம்ம சாப்பிட்றதுல அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு போறாங்க. வேணா அவளுக்குன்னு வேலைகள் வீட்டில் கொடு, அவ பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், பிள்ளைய பள்ளிக்கூடம் போகட்டும். ஏன்னா நல்லா சாப்பிட்ட பிள்ளைங்கம்மா, இப்போ போய் அடுப்பில் சமைச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதுங்களுக்கெல்லாம் செட் ஆகுமோ என்னமோ. ஏம்மா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுமா நந்தினி. நானே இப்படி யோசிக்கிறேன், நான் பெத்த பிள்ளை, நீ இப்படி யோசிக்கலாமா? நம்ம அண்ணனுக்காக பார்க்க வேண்டியதுதானே. அவங்கள விடு, அவங்க எப்படியோ போகட்டும். அந்த சுசீலா நம்மளை தொல்லைப்படுத்தினா, நம்மளை அந்த வீட்டுக்கு விட மாட்டேன்ட்டா, நாம யாரோ அவ யாரோங்கிற மாதிரி ஆக்கிட்டா, சொந்தமே இல்லாமல் ஆக்கிட்டா, அவ்வளோதான். இவ்வளோ நாள் அப்படி தான் இருந்துச்சு. நான் இல்லைன்னுலாம் சொல்லலாமா நந்தினி? ஆமாம், சொந்தம் இல்லாமல் ஆக்குனாதான். அதுக்காக நம்ம அண்ணனுக்காக பார்க்கணும், அண்ணன் பிள்ளைக நம்ம அண்ணனுக்காக பார்க்கணும், சரியா? சுசீலா விட்டு தெல்லு, சுசீலாக்காக நான் பேசவே வரல இப்போ. அவ கொஞ்சம் நெஞ்ச டார்ச்சர் பண்ணலை நம்மளை, அவளை விட்டு தள்ளு. பிள்ளைக என்ன பண்ணுச்சுக்க?
பிள்ளைக நம்மளை ஒன்றும் பண்ணலையேம்மா. நம்ம அண்ணன் பிள்ளைய அண்ணன் வாரிசுமா, அதுங்களை நம்ம பார்த்துக்கணும். இப்போ அண்ணனே அங்கேருந்து வந்துடுறான். என்ன பண்ணீங்க, எங்கே இருந்தீங்க, ஏது இருந்தீங்கன்னா, இப்படி இந்த கொட்டகையில் இருந்தோம், அவங்க தான் இங்கே இருக்க சொன்னாங்க, அப்படி இப்படின்னு பிள்ளைங்க சொன்னுச்சுங்கன்னா மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அண்ணனுக்கு. நினச்சி பாரு, நம்ம தங்கச்சி இப்படி பண்ணுச்சா, நம்ம அம்மா அப்படி பண்ணுச்சா, நம்ம பொண்டாட்டி நம்ம பிள்ளைங்களை இப்படி அந்த கொட்டகையில் வாழ வச்சாங்க, இப்படியே சமைக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ கவலைப்படுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள நல்லா வச்சிருந்தான்லம்மா. அவன் சூழ்நிலை இப்படி பண்ணிட்டான், இப்படி உள்ளே போய் கிடக்கான், அங்கே கிடக்கான். அதுக்காக இவங்க என்னம்மா பண்ணுவாங்க? எம்மா, நீ வேணா அப்படி யோசிக்கலாம், எனக்கு அப்படி யோசிக்கிறதுக்கு மனசு இல்லை. சரியா? நான் முடிவு பண்ணது பண்ணதுதான், இதுக்கு மாற்று கருத்து எதுவுமே இல்லைம்மா. அவங்க அங்கே தான் போய் இருப்பாங்க இருப்பாங்க இருப்பாங்க. அப்புறம் பேத்திங்கெல்லாம் எங்கே படிக்கிறாங்க? சிபிஎஸ்சியா? இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுன்னு நினைக்கிறேம்மா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சாதாரண மெட்ரிகுலேஷனில் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன செய்யுது? மெட்ரிகுலேஷனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்? என்னால் கட்ட முடியுமா? என் பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கிறதா, அவங்கள படிக்க வைக்கிறதாம்மா? அதெல்லாம் யோசிக்காது. ஏமா நந்தினி, சில பேர் அவங்க வேற ஒருத்தவங்களோட பிள்ளைங்களுக்காக படிப்பு செலவுக்கு எவ்வளவோ உதவி பண்ணுறாங்க சில பேர். நீ நம்ம அண்ணன் பிள்ளைங்க, காசு பணமா இல்லை உன்கிட்ட சொல்லு. நம்ம அண்ணன் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுல கணக்கு பார்க்கலாமா? எதுக்காக அவ இங்கே வந்திருக்கா? பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன்னு ஒரு நம்பிக்கையில தானே அவ அன்னைக்கே சொன்னா, எனக்கு எதுவும் வேணாம், என் பிள்ளைகளை மட்டும் படிக்க வச்சிருவேன் நந்தினி அப்படின்னு ஒரு மாதிரி கெஞ்சின மாதிரி பேசினால. என்னடி இப்படி பேசுற? நீ வேணா அப்படி நினைக்கலாம், என்னால நினைக்க முடியல. அவ என்ன என்ன பேசினா வச்சா எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. இங்க பாரு, உன் மருமக வந்தா அப்படின்னா ஸ்ட்ரிக்டா சொல்லிடு, சமையலுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுத்துட்றேன். அங்க உள்ள அடுப்பு இருக்கு ஒன்று, அதுல சமைச்சுக்கிறட்டும். அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னா இங்க வந்து இந்த வீடு மா போடுறது, டெய்லி மா போட்டுறணும், டெய்லி க்ளீன் பண்ணிடணும். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வீட்டில் என்னென்ன வேலை இருக்கோ, வீட்டு தோட்டத்தை சுற்றி புல்லெல்லாம் பிடுங்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைலாம் செய்யணும்னு சொல்லிடு. எந்த நேரம் அது தூங்கணும் வைக்கணும்லாம் நினைக்கக்கூடாது. நைட் டைம் மட்டும் தான் தூங்குறதுக்கு அலௌடு. என்னம்மா, மற்றபடி சும்மா சும்மா இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடு. ஏதாவது கூட்ட பெருக்க தொடைக்க வேலை இருந்தால் மட்டும்தான் வரணும்னு சொல்லிடு. நமக்கு பிடிக்காது, பார்த்தாலே கடுப்பாக வரும். அதான் சொல்லிட்டேன். ஏம்மா, அவ வரும்போது நீயே சொல்லிடுமா, நான் ஒன்றும் சொல்லலை. எனக்கு அவ மேலே கோவம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இல்லை நான் சொல்லலை. என்ன செய்யறது, இப்படி இப்படி இருக்கு, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அவளை நான் பேசி சொல்லியோ திட்டியோ ஒன்றும் பண்ண முடியாது. சரியா? சரிம்மா, வீடு நான் போகிறேன். எனக்கு எதுக்கு வம்பு? நான் ஏதாவது சொன்னேன் அப்படின்னா அந்த ரூம் நீ தந்துடுறியா அவங்களுக்கு அப்படின்னு கேட்குற. எனக்கு என்ன தேவையா? நான் உண்டு என் பொழப்பு உண்டு என் வயித்தை பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு நான் எதுக்கு அவங்களுக்கு போய் சொல்லி வச்சு கடைசியில் எனக்கு வீடு இல்லாமல் ஆக்கிடுவேன். தேவையில்லாத ஒன்று வீடு. அப்ப பேசாம வேலையை பார்த்துட்டு போ, சும்மா நோய் நோயும் கூப்பிடாத.
ஏம்மா, இந்த வீட்டில் தான் நம்ம இருக்க போறோமா இனிமே? ஆமாம்மா, இந்த வீட்டை தான் கொடுத்துருக்காங்க நமக்கு. என்னம்மா குட்டி உண்டா இருக்கு? என்ன செய்யறது, நம்ம தலையெழுத்து குட்டி உண்டா தான் இருக்கு. இனி இங்கே தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. இருப்போம், என்ன செய்ய முடியும் நம்மளால இனிமேல்? எப்படிம்மா இந்த வீட்டில் இருக்க முடியும் நம்ம? மா இங்க பாருமா, புழு மாதிரிலாம் இருக்கு, பூச்சி மாதிரிலாம் இருக்கு, வண்டா பறக்குது. மா கரப்பாம்பூச்சி. அம்மா நான் கொஞ்ச நேரத்தில் சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்டா. கரப்பாம்பூச்சி எல்லாம் தான் இருக்க செய்யும், என்ன செய்யறது, நம்ம தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கணும்டா. அம்மா, அவங்க நம்ம அத்தை வீடுன்னு சொன்னல, அவங்க கிட்ட பசிக்குது, சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரியா? அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே நம்மளை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, எப்படி போய் சாப்பாடு வாங்குவ சொல்லு? அவங்களா சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா எப்படியாவது கேட்குறேன் இரு. வெளியில் வந்தாங்கன்னா கேட்குறேன்டா. உங்கள் அப்பத்தா எதுவும் வெளியில் வந்தாங்கன்னா நான் கேட்டு பார்க்குறேன். ஆ, பசிக்குதா ரொம்ப? ஆமாம்மா, காலையில் விளாண்டுட்டு மாமா வீட்டில் சரியாக சாப்பிடவே இல்லாமல் வந்துட்டேனா, இப்போ பசிக்கிற மாதிரி இருக்கு. ஏம்மா, அப்பவும் நான் சொன்னேம்மா, சாப்பிட்றீ அம்மா ஊருக்கு கூட்டிகிட்டு போக போது, சாப்பிட்றி நம்ம கிளம்பணும் அப்படின்னு நான் நிறைய டைம் சொன்னேம்மா. காதில் விழாம மேடம் விளையாடிட்டே திரிஞ்சாம்மா. இப்போ பாரேன் என்ன சொல்கிறான்னு, துமுறு தானே இவளுக்கு, சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேன்ட்டாமா எவ்வளோ சொன்னாலும். இப்போ பசிக்குதான், ஆளை பாரு, சொன்னதுக்கு கேட்டியாப்ல? இப்போ பசிக்குதுன்னு அம்மாட்ட சொல்லிட்டு இருக்க, அம்மா என்ன பண்ணும்? அம்மாவே பாவமா இருக்கு பார்க்க, அவங்கள்ட்ட எவ்வளோ திட்டு வாங்குது. மா, நீ ஏம்மா அவங்க உங்களெல்லாம் சேர்க்காம அவங்க கூடலாம் சண்டை போட்டுட்டே இருந்த? அவங்க எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க தானம்மா, அப்புறம் ஏம்மா சண்டை போட்ட? சண்டை போடாமே இருந்திருக்கலாம்லம்மா. சண்டை போடாமல் இருந்திருந்தா இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்துருப்பாங்கல்ல, அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்துருப்பாங்க, அவங்களே நல்லா பார்த்துருந்துருப்பாங்க. நீ முன்னாடி அந்த அத்தை கூடவும் அந்த அப்பத்தா கூடவும் சண்டை போடவும் தான் அவங்க உன் மேலே கோவமாக இருக்காங்கம்மா. இல்லைன்னா நம்ம கூட நல்லா பேசுவாங்க போல, அவங்க பேசுகிறத பார்த்தாலே தெரியுதுமா. என்னடா பண்ணுறது, அப்போ பணம் காசு தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், நகை தான் முக்கியம், சொந்த பந்தம்லாம் முக்கியம் இல்லைன்னு நினச்சி நினச்சி ரொம்ப மோசமாக பேசிட்டேன் பண்ணிட்டேன். இப்போ நினச்சி பார்த்தா பணம்லாம் எங்கே போச்சு, எப்படி பத்தா பறந்து போச்சுன்னே தெரியல பாரேன், தெரியல. இப்போ நம்மக்கிட்ட சாப்பாட்டுக்கு கூட 10 பைசாக்கு வழி இல்லாமல் நம்ம உக்காந்துருக்கோண்டா, உக்காந்துருக்கோம். யார் நமக்கு கொடுப்பா சாப்பிட? யார் நமக்கு வாங்கி தருவா? என்னை கட்டினவன் உங்களை பெத்தவன் எங்கே இருக்கான் என்ன ஆனானே தெரியல. நடு தெருவில் இப்போ நிற்கிறோம். நம்ம மாமா வீடு நல்லா இருந்தால் கூட, நம்ம மாமா நல்லா இருந்தால் கூட நம்மளை பார்த்துப்பான். அவனோட சொத்து பற்றையும் நாசம் பண்ணிட்டேன் நான். அவனே இப்போ அல்லாடிட்டு இருக்கான். இவங்க கூட நான் சொந்த பந்தத்தை கூட நல்ல பாசமாக பேசியிருந்தா கூட இவங்க நம்மளை இப்போ நல்லா பார்த்துருப்பாங்கடா. ஆனால் இவங்க கூடயும் நான் சண்டை போட்டுட்டு சரியாகவே இது பண்ணிக்கறல. அப்போ இவங்க எப்படி நம்மளை பார்த்துப்பாங்க சொல்லு? எல்லாரும் சண்டை. இப்போ சுபி சாப்பாடு கேட்டால் நான் எங்கே போவேன், என்ன பண்ணுவேன்? அவங்களாவது பாப்பாவுக்கு ரெண்டு பேரும் சாப்பிடாம இருக்காங்களேன்னு சாப்பாடு கொடுக்கணும். அவங்களும் சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வரவும் கூடாது அப்படின்ட்டாங்க. சரிப்போ, நமக்கு எங்கிட்ட தங்குறதுக்கு துள்ளியாவது இடம் கொடுத்தாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம் நான் இப்போதைக்கு நினைக்கிறேன்டா. இந்த இடம் நமக்கு போதும், எப்படியோ இதை வச்சு நான் ஓட்டிடுவேன், இதுக்குள்ளே இருந்துக்குவோம். சமைக்க கூட பொருள் கொடுத்தா கூட நாம பாட்டுக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கறலாம்டா. ஆனால் அவங்க கிட்ட கேட்க தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒருவேளை நம்மளை பிடிச்சி திட்டிடுவாங்களோ என்னமோன்னு பயமாக இருக்குடா. பிள்ளை சாப்பாடு கேட்குறா, எனக்கு பெத்தவ சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூட என்னால் முடியலையே. ஏண்டா தங்கம்?
அம்மா சாரிம்மா, பாவமா இருக்கு. உங்ககிட்ட காசு கூட கிடையாது. நான் சாப்பாடு வேணும்னு டார்ச்சர் பண்றேன், தீனி வேணும்னு டார்ச்சர் பண்றேன். காசு இல்லாம பாவம் நீங்க என்னம்மா பண்ணுவீங்க? இனிமே சாப்பாடு கூட உங்ககிட்ட கேட்க மாட்டேம்மா. என்னால நீங்க ரொம்ப அலறீங்க, உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்குமா. சரியா, சாப்பாடு கேட்க மாட்டேன்.
பாவமா சுபி, சுபி எழுந்துரு. அவங்க கண்டிப்பாக அத்தை நமக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. மா, ஒருவேளை நானும் சுபியும் போய் அத்தை சாப்பாடு கொடுங்கத்தன்னு கேட்டு வரவா? இல்லைம்மா வேண்டாம், அவங்களா கூப்பிட்டு கொடுக்கட்டும். நம்ம பாட்டுக்கு சாப்பாடு கேட்டு போனோன்னா ஏதாவது பிடிச்சி திட்டிடுவாங்க. பாவம் அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். வேண்டாம் வேணாம், அவங்களா சாப்பாடு கூப்பிட்டு கொடுத்தா மட்டும் போகலாம். சுபியை பார்த்தா பாவமாக இருக்குமா, பசி தாங்க மாட்டாம்மா, அழுகிறா பாருங்களே.
இல்லக்கா எனக்கு வேண்டாம்க்கா, நீயும் அம்மாவும் உங்ககிட்ட போய் திட்டு வாங்கணுமா? வேண்டாம் வேண்டாம், எனக்கு பசிக்கலக்கா, நான் அப்படியே தூங்கிடுவேனா? தூங்கிட்டா பசிக்காதுல்ல, பசி தெரியாதுல்ல.
ஐயோ பாவமாக இருக்கேன் பிள்ளைய பார்த்தா எப்படியெல்லாம் பேசுது பாரே. தூங்கிட்டா பசி தெரியாதுன்னுலாம் சொல்கிறா. பாவம், இப்படிப்பட்ட பிள்ளையெல்லாம் நான் கஷ்டப்படுத்துகிறேன். ஏமா அப்பா ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறாரு? அப்பா எப்போம்மா வருவார்? வந்துருவாரா வரமாட்டாரா? எங்கே இருக்காரு? யாராவது உங்களுக்கு டீட்டெயில் சொன்னாங்களா? ஏமா?
அப்பா எனக்கு வரும்போது பெரிய டைரி மில்க் ஒன்று வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, இன்ன வரைக்கும் வாங்கிட்டு வரல. 10 நாள்ல வந்துருவேன்டா சுபி, உனக்கு பெரிய டைரி மில்க் வாங்கிட்டு வரேன்டா, வந்துட்டு பார்பிக்யூ அது இதுன்னு போகலாம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க அப்பா. இன்னும் வரல, வாங்கியும் தரல.
ஏய், அம்மாவே அழுதுட்டுருக்கு, சாப்பாடு கூட வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கோம். உனக்கு இப்போதைக்கு டைரி மில்க்கும் பார்பிக்யூ போகணுமா? ஆளை பாரு ஆளை. அப்பா எங்கே இருக்காருன்னு தெரில, ஒரு கால் கூட பண்ண மாட்டேங்கிறாரு. ஏம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி பார்த்தீங்களா? ஃபோன் போணுச்சா? அப்பாவுக்கு ஃபோனே போகலம்மா. அப்பா தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட நான் கால் பண்ணியும் கேட்டேன், அவங்களும் எனக்கு தெரியாது தெரியாதுன்னே சொல்லிட்டாங்கம்மா. எப்படி நமக்கு தெரியும்? அப்பாவுக்கு ஃபோனும் போக மாட்டேங்குது, ஒரு டீட்டெயிலும் தெரிய மாட்டேங்குது.